பாட்டி காவேரியை விஜயை விட்டு பிரிஞ்சு போக சொன்னது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, காவேரி ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இனி என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விஜய் காவேரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அதையும் தாண்டி அவங்க ரொம்பவே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்க. இவங்க சேர்ந்து வாழ்கிறதா வாழ வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் முடிவெடுக்கணும். ஆனால் அவங்கள தவிர அவங்க வாழ்க்கையில் மற்ற எல்லா பேருமே முடிவெடுக்கிறாங்க. காவேரியோட அம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட பாட்டி, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அவங்களுடைய மைண்ட் தாட் இப்போ எப்படின்னா, பசுபதினால் பிரச்சனை வரும், காவேரி விஜய் சேர்ந்து வாழ்ந்தால் கண்டிப்பாக காவேரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி விஜய்கிட்ட பிரச்சனை பண்ணுவான், எதுனாலும் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அப்போது இவங்களோட பொண்ணோட ஹஸ்பண்ட் ரொம்பவே நல்லவரா அந்த அன்பு, அவரால் தானே நம்ம விஜய்க்கு வந்து ரொம்பவே பிரச்சனை வந்தது. அதாவது விஜய் வாழ்க்கையை வந்து அவர் முக்கால்வாசி கெடுத்தது. முன்னாடி வெண்ணிலா இருந்தபோது அதெல்லாம் சொல்லியிருந்தாங்களே, அப்போது அதெல்லாம் யோசிக்க தோணலையா? அப்போது தான் பொண்ணையும் அவங்களோட ஹஸ்பண்டையும் கூட பிரித்து வைக்கலாம்ல, அது என்ன நியாயம்? காவேரி பாவம் தான் உண்மையாகவே, தேவையில்லாமல் பாட்டி பண்ணுறாங்க. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போ வாங்க அப்கமிங்கில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட விஜய் துள்ளி குதிச்சுட்டு காவேரியை கூப்பிட போகிறோம், சேர்ந்து வாழ போகிறோம் காவேரியோட இனி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாரு. எங்கள் தாத்தா பாட்டிக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாரு, காவேரியை நான் கூப்பிட்டு வரும்போது நீங்கள் எல்லாமும் ரெடி பண்ணி வச்சுருங்க, காவேரியை ஆரத்தி எடுத்து தான் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் அப்படியே மண்ணு மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன பாட்டி இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களா? கண்டிப்பாக நான் சொல்லாமலே செஞ்சுடுவீங்க தான். சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவ்வளோ சந்தோஷத்தோடு நம்ம விஜய் வந்து போகிறாரு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ணாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்தா தாத்தா இருந்துக்கிட்டு, உனக்கு என்ன ஆச்சு? விஜய் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறான், உங்ககிட்ட அவ்வளோ பேசுகிறான், நீ எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கிற, அவன் முகத்தை பார்த்துக்கிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் இது ஒன்று தான் குறை, அந்த காவேரி என்ன இந்த வீட்டுக்கு வரவா போகிறா, எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது, விஜய் போயிட்டு ஏமாற்றத்தோடு தான் மறுபடியும் வீட்டுக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாமல் பேசுகிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அவன் எவ்வளோ ஆசையாக போகிறான் பாரு, காவேரி இல்லாத வாழ்க்கையே விஜய்க்கு இல்லை, சரியா புரிஞ்சுக்கோ முதல்ல, காவேரி மேலே அந்தளவுக்கு விஜய் வந்து காதல் வச்சிருக்கிறான், உயிரையே வச்சிருக்கிறான், நல்லா தானே இருந்த, இப்போ உனக்கு என்னதான் ஆச்சு, பைத்தியம் எதுவும் பிடிச்சி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, நான் நல்லா தான் இருக்கிறேன், ரொம்பவே தெளிவான முடிவு தான் நான் எடுத்திருக்கிறேன், கண்டிப்பாக அந்த காவேரி விஜய் கூட வீட்டுக்கு வர போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாக பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட தாத்தாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, எனக்கு ரொம்பவே கோவம் வருது, காவேரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீ எதுனாலும் அவளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காத, அப்புறம் விஜய் ஓ மேலே தான் கோவப்படுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கிறேன், காவேரி வீட்டுக்கே வரப்போகிறதில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், நீங்கள் காவேரி வந்தால் இப்படி நடந்துக்கோ அப்படி நடந்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஏன் அப்படி சொல்கிற, என்னாச்சு? ஓ, இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தியே, அங்கே வந்து காவேரி வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், அப்படி தான் வேண்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னதுமே எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு செம்மையாக பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாருங்கள், விஜய் வந்து காவேரி கூட சேர்ந்து வாழக்கூடாது, அதுதான் என்னோட முடிவு. நானும் பேசிட்டேன், காவேரி வந்து சரின்னு சொல்லிட்டா. காவேரி நீ வந்து விஜய் லைஃப்பில் இல்லவே இல்லை. அதை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க, அதுதான் நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா காவேரி கூட விஜய் சேர்ந்து வாழ்ந்தா கண்டிப்பாக நம்மளோட சந்தோஷம் எல்லாமும் போயிடும். விஜய் ரொம்பவே கஷ்டப்பட்டா அந்த காவேரினால, எல்லாம் அந்த பசுபதி பண்ண வேலை தான். ஆனால் இதுக்கு யார் காரணம்? காவேரி தானே. நமக்கு என்ன பசுபதி முன்ன பின்ன தெரியுமா? காவேரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை கல்யாணம் பண்ண ஒரு ரீசனுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான். அதான் இந்த பிரச்சனைக்கு நானே வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது, என்ன என்ன சொல்லிகிட்டு இருக்கிற? ஆமாம், நான் காவேரி கிட்ட வந்து பேசிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொண்ணும் போயிட்டு இங்கே காவேரி வீட்லேயுமே வந்து பேசிட்டு வந்துட்டா, ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டா. நீங்கள் யாருமே பிரச்சனை பண்ணக்கூடாது, எங்களை விட்டு ஒதுங்கிக்கோங்க, அதாவது விஜயை விட்டு ஒதுங்கி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அவங்களுமே சரி டிவோர்ஸ் கொடுக்குறதா வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லவுமே எங்கள் தாத்தா பாட்டி பாட்டியையும் அவருடைய பொண்ணையும் பிடிச்சி செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. யாரை கேட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? யாரை கேட்டு முடிவெடுக்கணும்? விஜய் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்பவே அக்கறை இருக்குது, அதனால தான் அப்படி ஒரு முடிவெடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. விஜய் காவேரியோட வாழ்க்கை அவங்க தான் முடிவெடுக்கணும். எதுக்காக நீங்கள் எல்லாருமே இப்படி சம்மந்தமே இல்லாமல் முடிவெடுத்துருக்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை. நடக்கிறது நடக்கட்டும், உங்ககிட்டலாம் நான் பேசவே முடியாது. ஆனால் என்னுடைய சப்போர்ட் விஜய் காவேரிக்கு எப்போதுமே இருக்கும். விஜய் காவேரியை வந்து நானே சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு இங்கே ரூம்குள்ளே போயிடுறாரு. இங்கே அவங்க பொண்ணு இருந்துக்கிட்டு இந்த மாதிரி என்னம்மா அப்பா எப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவர் கிடக்குறாரு, நம்மளை மீறி அந்த காவேரி எப்படி இந்த வீட்டுக்கு வர்றான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், கண்டிப்பாக வந்தாலும் ஓட ஓட விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவே ஆசையாக நம்ம விஜய் வந்து காவேரி வீட்டில் போயிட்டு நிற்கிறாங்க. ஆல்ரெடி விஜய் சித்தி பேசிட்டு போனதுனால இங்கே காவேரி வீட்டில் எல்லாருமே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னவாச்சும் சரி விஜய் காவேரி சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமாவே நினச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க பேசிட்டு போனதுக்கப்புறம் அவங்க மனசு மாறிட்டாங்க. இது இனியும் விஜய் காவேரிக்கு செட்டே ஆகாது, டிவோர்ஸ் வாங்குறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து நிற்கவும் சாரதா இருந்துக்கிட்டு விஜயை பிடிச்சி திட்டுறாங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிரு, எங்களை நிம்மதியாகவே வாழ விட மாட்டேயா நீனு, இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் காவேரியை வீட்டுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே இங்கே சாரதா இருந்துக்கிட்டு என்னப்பா விளையாடுறியா, நடக்காத எந்த விஷயத்தையும் வந்து பேசிகிட்டு இருக்காத, இங்கேருந்து கிளம்பு, இதெல்லாம் கனவுல கூட நடக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அத்தை இப்படிலாம் பேசுகிறீங்க, இவ்வளோ தூரம் நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்ல, அதுக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பேசணும், பேசுகிறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, நீ பண்ணதே போதும், என் பொண்ணால் தானே நீ ரொம்பவே கஷ்டப்பட்ட, இனி வந்து என் பொண்ணால் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நீ கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னத்தை என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறீங்க, இங்கே பாருங்கள், அவங்க சம்மதத்தோடு நான் காவேரியை கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்தேன். காவேரிக்குமே என் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவ்வளோ விருப்பம். ஆனால் உங்களுக்காக உங்களோட சம்மதத்துக்காக தான் அவள் வந்து இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறா. நீங்களே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு செம்மையாக திட்டி விட்றாங்க. உனக்கெல்லாம் சொன்னால் புரியவே புரியாதா, இப்படி எங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா போலீஸை வர சொல்லிடுவோம், ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, காவேரி இல்லாமல் நான் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பாட்டி பேசின எல்லாத்தையுமே நினச்சி இங்கே காவேரி ரொம்பவே உடஞ்சி போய் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களே வந்து கொஞ்சம் மனசை வந்து தடம்படுத்திக்கிறாங்க. பாட்டி சொன்னது தான் கரெக்டு, பாவம் நம்மளால் விஜய் ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்தார், இனியும் அந்த பசுபதி வந்து ஓய போகிறதில்ல, நம்மளை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் எதனாலும் பிரச்சனை பண்ணிகிட்டே தான் இருப்பான். அதனால் பாட்டி சொன்னதையே வந்து நம்ம ஏற்றுக்கலாம், விஜய் லைஃப்பை விட்டு நம்ம வந்து ஒதுங்கிடலாம், அவர் நல்லா இருந்தால் போதும், நம்ம குழந்தைய நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி லூசுத்தனமாக ஒரு முடிவெடுக்கிறாங்க. இங்கே சாரதா எவ்வளோ பேசியுமே நான் அந்த இடத்த விட்டு நகல மாட்டேன் காவேரி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே பிடிவாதத்தோடு நிற்கிறாரு. இங்கே நம்ம கங்கா குமரனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, என்னங்க நேற்று உங்கள் சித்தி வந்து இப்படிலாம் பேசிட்டு போனாங்க, இவருக்கு தெரியுமா இல்லையா, இவர் ரொம்பவே நார்மலாக வந்து காவேரியை கூப்பிட்டு வந்து நிற்கிறாங்க, கூப்பிட்டுக்கிட்டு நிற்கிறாரு, அம்மா எவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க, கண்டிப்பாக அனுப்ப போகிறதே இல்லை, அவரை நீங்கள் வேணால் போக சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறது, பாவம் அவர் அப்படின்னு வந்து இங்கே குமரன் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு காவேரியை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரி எங்கே இருக்கிற, வெளியே வா, நாங்கள் விஜய் வந்திருக்கிறேன் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. காவேரிக்கு நல்லாவே வந்து தெரியுது, ஏன்னா விஜய் பேசுகிற சவுண்டு எல்லாமே வந்து அவங்க கேட்டுகிட்டே தான் அழுதுகிட்டே உட்காந்துருக்குறாங்க. நம்ம எதுனாலும் திட்டி விடணும், அப்போ தான் இவர் இங்கேருந்து போவார் அப்படின்னு சொல்லிட்டு மனசை ரொம்பவே கல்லாக்கிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன காவேரி இப்படி பேசுகிற, நீ தானே என்னை வர சொன்ன, அவ்வளோ சந்தோஷமாக இருந்த, இப்போ உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ சொன்னேன் தான், ஆனால் இப்போ இல்லை, உங்களுக்கு எனக்கு செட் ஆகாது, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முகத்தில் அடித்த மாதிரி பேசிடுறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை, பேசுகிறது காவேரியா இல்லை வேறு யாராச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. மறுபடியும் என்ன மற்ற யாரை பேச்சாச்சும் கேட்டுக்கிட்டு யாராச்சும் உங்ககிட்ட சத்தியம் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து விடுறதுக்கு நீ வந்து முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, இப்போ வந்து நான் ரொம்பவே தெளிவாக முடிவெடுத்திருக்கிறேன், எங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் செட்டே ஆகாது சரிங்களா, எங்கள் அம்மா வந்து இப்போ வரைக்குமே வந்து மனசு மாறலை, என் அம்மாவோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம், அவங்க சம்மதம் இல்லாமல் நான் உங்கள் கூட சேர்ந்து வாழ முடியாது, பரவாயில்ல நான் தனியாகவே இருந்துக்கிறேன், நான் என் லைஃப்பை பார்த்துக்கிறேன், தயவு செஞ்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இங்கேருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி இப்படிலாம் பேசுகிறத பார்த்துட்டு விஜயனால் கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியல. அப்படியே கண் கலங்கிட்டு நிற்கிறாரு. காவேரி என்ன காவேரி ஏன் இப்படி பேசுகிற? எங்க உங்களுக்குலாம் ஒரு தடவை சொன்னால் புரியாதா? நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு இப்போ உங்களை பார்த்தா கூட எனக்கு பிடிக்கல, நீங்கள் பண்ணது தான் ஞாபகம் வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிட்டு விஜய் அங்கேருந்து துரத்த பார்க்குறாங்க நம்ம காவேரி. இல்லை நீ வந்து பொய் தான் பேசிகிட்டு இருக்கிற, நீ வந்து இப்படிலாம் பேசவே மாட்ட, என்னை வந்து இப்படிலாம் கஷ்டப்படுத்தி பார்க்கவே மாட்ட காவேரி. அவ்வளோ பிரச்சனை வந்தப்போ கூட நீ வந்து இந்த அளவுக்குலாம் பேசலை, அவ்வளோ அமைதியாக இருந்தவ இப்போ எதுக்கு இவ்வளோ பேசுகிற? அப்போது உன்னை யாராச்சும் பிளாக்மெயில் பண்ணாங்களா, சொல்லு சொல்லு அப்படின்னு வந்து இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. என்ன அப்படிலாம் யாருமே பிளாக்மெயில் பண்ணலை, நீங்கள் எதனாலும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இங்கே நிற்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஃபஸ்ட்டு வெளியே போங்க, இல்லைன்னா நானே வந்து போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே நம்ம விஜய் வந்து ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாரு. நீ இப்படிலாம் பேசுவேன்னு சொல்லிட்டு நான் நினைக்கல காவேரி, ஆனால் நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லவே இல்லை, நான் கண்டிப்பாக வாழ்கிறதே உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அழுதுகிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்புறாரு. விஜய் வெளியே போனதுக்கப்புறம் இங்கே குமரன் கங்கா வந்து போயிட்டு பேசுகிறாங்க. என்னதான் நடக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னன்னா காவேரி எதுக்காக இப்படி பேசுகிறா, அத்தை எதனாலும் காவேரியை வந்து மிரட்டி வச்சிருக்கிறாங்களா, எதனாலும் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன விஜய் உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி பேசுகிறீங்க, நீங்கள் தானே காவேரியே வேணாம், காவேரி உங்கள் லைஃப்பில் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை பசுபதினால அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சித்தியெல்லாம் வந்து இங்கே பேசிட்டு போனாங்க, நீங்கள் குடும்பத்தோடு வந்து முடிவெடுத்திருக்கதா என்னென்னமோ சொல்லிட்டு போனாங்க, அப்புறம் எப்படி அவங்க கூட வாழ சம்மதிப்பா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாட்டி கூட கோவிலில் வச்சு காவேரி கிட்ட இப்படிலாம் வந்து பேசியிருக்கிறாங்க உன்னை விட்டு பிரிஞ்சு போக சொல்லி, அவள் சும்மாவே நீ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நினைப்பா, இப்போ சொல்லவா வேணும், அதனால தான் அவள் உன்னை விட்டு பிரியறதுக்கே முடிவெடுத்துட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. இங்கே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு பாட்டியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டுறாரு. யாரை கேட்டு நீங்கள் போயிட்டு காவேரி கிட்ட பேசுனீங்க? அது மட்டும் இல்லாமல் காவேரி வீட்லேயுமே போயிட்டு பேசியிருக்கிறீங்க, அவளை என் கூட சேர்ந்து வாழக்கூடாது, என்னை விட்டு போக சொல்லி என்ன உரிமை இருக்குது உங்களுக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. விஜய் எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது சரியா, நான் உன்னோட பாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கர கோவப்பட்டு பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் பண்ணது ரொம்பவே தப்பு, காவேரி இப்போது எந்த நிலைமையில இருக்கிறா தெரியுமா உங்களுக்கு, எதுனாலும் எதுக்காக இப்படி நீங்கள் ஒரு முடிவெடுத்தீங்க? பாவம் காவேரி, அவ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டா, எதுக்காக இனியும் நீங்கள் அவளை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து இங்கே நம்ம விஜய் இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே பாரு, காவேரினால உனக்கு எப்போதுமே பிரச்சனை தான் விஜய், நீ அவளை விட்டு பிரிஞ்சிரு, அவள் உனக்கு வேணாம் அப்படின்னு வந்து இங்கே பாட்டி இருந்து கூட சொல்லவும், இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, நான் காவேரி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவளோட இங்கே தான் வாழுவேன், உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க, இல்லைன்னா நானே உங்களை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சி விட்ருவேன், உங்களுக்கு மரியாதை இருக்காது, காவேரியை விட எனக்கு எதுவுமே பெருசு கிடையாது அப்படின்னு வந்து இங்கே நம்ம விஜய் இருந்து கூட சொல்கிறாங்க. உடனே பாட்டி அழ ஆரம்பிச்சுறாங்க. இத்தனை வருஷம் வளர்த்த பாட்டி உனக்கு முக்கியம் இல்லை, இப்போ வந்து அந்த காவேரி தான் உனக்கு முக்கியமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு காவேரி தான் முக்கியம், காவேரி இல்லைன்னா நான் வந்து இந்த உலகத்திலே இருக்க மாட்டேன், பரவாயில்லையா, அப்போ உங்களுக்கு சந்தோஷமா சொல்லுங்கள், அவள் இல்லாத லைஃப் எனக்கு இல்லவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, அவள் இல்லாதப்ப நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்போ எல்லாமே கை கூடி வரும்போது எதுக்காக என் வாழ்க்கை இப்படி கெடுத்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. எல்லாம் உன் நல்லதுக்காக தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எது நல்லது? காவேரி கூட சேர்ந்து வாழ்ந்தால் மட்டும்தான் நான் நல்லா இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். மற்றபடி வந்து நான் நல்லாவே இருக்க மாட்டேன், சந்தோஷமாகவும் இருக்க மாட்டேன் அப்படின்னு இருந்துக்கிட்டு அப்படின்னு விஜய் இருந்து கூட சொல்கிறாரு. இங்கே தாத்தா கூட இங்கே விஜய் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி பண்ணது ரொம்பவே தப்புமா, நீ இப்படி பண்ணது. விஜய் காவேரி வாழ்க்கை அவங்க தான் எதுனாலும் முடிவெடுக்கணும், எதுக்காக இப்படி அவங்கள வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியாத விஷயத்த ஒன்று சொல்கிறேன். காவேரி வயிற்றுல இப்போ வந்து நம்ம வீட்டு வாரிசு வளருது. என் அம்மாவே வந்து காவேரி வயிற்றுல வந்து பிறக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ ஒரு இதாக இருக்கிறேன். இனியாச்சும் காவேரியை நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் இப்படிலாம் பண்ணி அவளை இன்னுமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடைக்கிறாரு விஜய். இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாடா, பாய்.